நண்பர்களே, தோழர்களே, மனித உரிமை மன்ற நுகர்வோர் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்று ஒரு துயரமான சம்பவம் புதுச்சேரியில் ரெட்டியார்பாளையம் பகுதியில் புதுநகர் என்கிற அந்த பகுதியில் நடந்திருக்கு. ஒரு 3 உயிர்கள் பலியாகி இருக்கு. ஒரே குடும்பத்தை சேர்ந்த 2 பெண்களும் இன்னொரு குடும்பத்தை சேர்ந்த ஒரு 15 வயது சிறுமியும் இதில் இறந்து போயிருக்காங்க. இந்த இறப்பு வந்து ஒரு ஆச்சரியமாக, ஒரு வித்தியாசமாக, விசித்திரமான ஒரு இறப்பாக இருக்குது. வீட்டுக்குள்ளே இருக்கிற கழிவறைக்கு சென்ற அந்த மக்கள் இறந்து போயிருக்காங்க. விஷவாயு தாக்கப்பட்டு, கழிவறையிலிருந்து விஷவாயு தாக்கப்பட்டு, கழிவறையிலிருந்து விஷவாயு தாக்கப்பட்ட சம்பவங்கள் இதுக்கு முன்னே பத்திரிகைகள் நம்ம பார்த்துருக்கோம். எங்கன்னா ஒரு கிணறு தோண்டும் போது விஷவாயு ஏற்படும், அல்லது ஒரு வாய்க்கால் தோண்டும் போது விஷவாயு ஏற்படும், வீட்டில் இருக்கிற செப்டிக் டேங்கை சுத்தம் பண்ணும்போது கூட விஷவாயு ஏற்படும் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் வீட்டுக்குள்ள இருக்கிற கழிவறைக்குள்ள விஷவாயு வருதுன்னா அதற்கு காரணம் முழுக்க முழுக்க அரசினுடைய அலட்சியம், பொதுப்பணித்துறையினுடைய அலட்சியம். பொதுப்பணித்துறையினுடைய அலட்சியம் என்னன்னா, இங்கே வந்து பாதாள சாக்கடை திட்டத்தை நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. அந்த பாதாள சாக்கடை திட்டம் சரியாக நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்பதுதான் இந்த தோல்வி தான் இந்த சாவுக்கான காரணம். அதே போல ஒரு சம்பவம் போன மாசம் இந்த பொதுப்பணித்துறை மூலமாக நடைபெற்ற ஒரு வாய்க்கால் பணியில, ஒரு மின்துறை கட்டிடத்தின் பக்கத்தில் நடந்த வாய்க்கால் பணியில் அந்த மின்துறையினுடைய செவுரு இடிஞ்சு விழுந்து ஒரு 5 தொழிலாளர்கள் இறந்து போனாங்க. 2 தொழிலாளர்கள் வந்து காயப்பட்டாங்க. இந்த சம்பவமும் பொதுப்பணித்துறையினுடைய அலட்சியத்தால் நடந்த சம்பவம் தான். அப்போ பொதுப்பணித்துறை என்ன செய்யுது? இந்த அரசினுடைய பொதுப்பணித்துறை பொதுமக்களையும் பாதுகாக்கல, தொழிலாளர்களையும் பாதுகாக்கல. இவங்க யாரை பாதுகாக்க போறாங்க? என்னதான் செய்யறாங்க? அப்போ பொதுமக்கள் அத்தனை பேர் பேசுற மாதிரி இவங்க வந்து கமிஷனுக்காக வேலை செய்யக்கூடிய ஒரு துறையாக தான் இருக்கு. அதே போல தகுதி இல்லாத ஒப்பந்ததாரர்கள்ட்ட வேலையை கொடுத்துட்டு கமிஷனை வாங்கினு சுகபோகமாக வாழக்கூடிய ஒரு துறையாக இன்னைக்கு வந்து பொதுப்பணித்துறை இருந்துட்டு இருக்கு என்பதுதான் இங்க தெரிய வருது. ஆகவே இது வந்து முழுக்க முழுக்க ஒரு அரசினுடைய தோல்வி. அதே போல இந்த சம்பவத்தை மூடி மறைக்கவும் அரசு நினைக்கிறதா தான் பார்க்குறோம். ஏன்னா இதனுடைய போஸ்ட்மார்ட்டம் இன்னைக்கு வந்து அவசர அவசரமாக போஸ்ட்மார்ட்டம் செய்யப்பட்டிருக்கு. இது போன்ற சந்தேக மரணங்களை குறிப்பாக வந்து இந்த காவல்துறை சந்தேக மரணம் இதை பதிவு செய்திருக்கு. சந்தேக மரணம் இல்லை இது. ஏன்னு கேட்டால் நேற்றே வந்து முதல்வரும் அமைச்சரும் மற்ற அதிகாரிகளை வந்து இது விஷவாயு தாக்கப்பட்டு தான் இறந்தாங்கன்னு சொல்லிட்டு நிவாரணம் அறிவிக்கிறாங்க. அங்க இருக்கிற மக்களுக்கு வந்து தேவையான மருத்துவ உதவிகளை செய்யறாங்க. அந்த ஒரு துறை அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு சந்தேக மரணம் இன்னைக்கு பதிஞ்சிருக்காங்க. காவல்துறையை நாங்கள் விசாரிக்கும் போது சந்தேக மரணம் பதிவு பண்ணியிருக்காங்க. இது எப்படி சந்தேக மரணமாகும்? விஷவாயு தாக்கப்பட்ட மரணமாக தானே இது இருக்கும். இது ஒரு கொலை வழக்கு. கொலை வழக்காக பதிவு செய்யப்பட வேண்டிய வழக்கை இவங்க மூடி மறைக்க நினைக்குது அரசு, அதிகாரிகளை காப்பாற்ற நினைக்குது அரசு. ஆகவே இந்த சம்பவம் என்பது ஒரு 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 மோசமான முன்னுதாரண சம்பவமாக புதுச்சேரியில் பார்க்கக்கூடிய விஷயத்தை இவங்க மூடி மறைக்க நினைக்கிறது மேலும் அதிகாரிகளை காப்பாற்றுறதுக்கு, மேலும் பொதுமக்களை பலியாகிறதுக்குமான ஒரு சூழ்நிலை உருவாகும். ஆகவே மேற்படி சம்பவத்துக்கு வந்து அரசு முழு பொறுப்பேற்கணும். அந்த அரசு முழு பொறுப்பேற்கிறது மட்டுமல்ல, இந்த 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 போஸ்ட்மார்ட்டத்தை பொறுத்த வரைக்கும் போஸ்ட்மார்ட்டத்தை மறுபடியும் ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை கூட இதில் ஏற்படும். ஏன்னா இந்த போன்ற சம்பவங்களில் போஸ்ட்மார்ட்டத்தை ஜிப்மர் போன்ற மருத்துவமனைகளில் தான் செய்யணும். ஜிப்மர் போன்ற மருத்துவமனைகளில் செய்யணும். 2 டாக்டர் கொண்ட குழு அதை அந்த போஸ்ட்மார்ட்டத்தை செய்யணும். அதை முழுமையாக வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அந்த அந்த வழக்குக்கு பயன்படுத்தணும். ஆனால் அது எதையுமே இதில் எதுவுமே செய்யலை. ஆகவே அரசு இதை மூடி மறைக்க நினைக்குது. அந்த பகுதி மக்கள் கூட நாங்கள் போய் கேட்கும்போது அந்த பகுதி மக்கள் கூட சொல்ல மறுக்கிறாங்க, பயப்படுறாங்க. அவங்க கழிவறைக்கு போகவே நேரத்துலேருந்து பயந்துட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலை இருக்கு. மேலும் அவர்கள் இதை பற்றி பேசவே மறுக்கிறாங்க, அச்சப்படுறாங்க. அப்போது அவங்க மிரட்டப்பட்டிருக்காங்க. இந்த விஷயங்களை மூடி மறைக்க நினைக்குது. ஆகவே இது ஒரு தோல்வியான அரசை, இந்த அரசு வந்து பொறுப்பேற்கணும். இந்த அரசு பொறுப்பேற்ற அந்த துறை அமைச்சர் உடனடியாக ராஜினாமா செய்யணும். இது போன்ற சம்பவங்கள் நடக்காமல் இருக்க ஒரு குழு அமைக்கணும். அந்த குழு முழுமையான பாதாள சாக்கடை திட்டத்தை வந்து ஆய்வு செய்து அந்த ஆய்வின் அடிப்படையில் அதை வந்து திருத்தி அமைக்கணும். மேலும் இந்த பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கான தடுப்பு நடவடிக்கையை மேற்கொள்ளணும். இவங்க கொடுத்திருக்கிற நிவாரணமும் இவங்களை அறிவித்திருக்கிற நிவாரணமும் பத்தாது. இந்த நிவாரணத்தை உயர்த்தி வழங்கணும். உரிய நடவடிக்கை எடுத்து அதிகாரிகள் மீது தண்டனை வழங்கணும். இதையெல்லாம் செய்தால்தான் இது போன்ற சம்பவங்களை புதுச்சேரியில் தடுக்க முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.